ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நர்சரி சுற்றி பார்க்கலாம். அப்படியே என்னென்ன பழச்செடி வாங்கியிருக்கேன், என்னென்ன செடி வாங்கியிருக்கேன் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், 7 டேஸுங்க இது. நல்ல நிறைய கலெக்ஷன் இருந்ததுங்க ரோஸ் செடி. நானும் என்ன ரோஸ் செடி இந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்கேங்க. நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத வீடியோ கடைசியில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எங்கிட்ட இப்போ 5 கலெக்ஷன் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் எல்லாம் நிறைய ரோஸ் செடி வந்து பட்டு போயிடுச்சுங்க. அதனால தான் சரி மறுபடியும் வாங்கிட்டு வந்தேங்க. இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டான கலருங்க கிடச்சிது எனக்கு இந்த முறை. அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலரு, கொஞ்சம் வெரைட்டி ரோஸு அந்த மாதிரி இருந்தால் நான் வாங்கிடுவேங்க. ஏன்னா வழக்கமான கலரு வழக்கமான ரோஸ்லாம் வந்து ஏற்கனவே நிறைய வாங்கி வச்சுட்டேங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸான கலரு கிடச்சிச்சின்னா நான் பார்த்தா வாங்கிடுவேங்க. ஒரு ரோஸ் செடி பார்த்திங்கன்னா 130 ரூபா, 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நல்லா பிளான்ட்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. நல்லா ரோஸ் செடிலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் ஹைட்டாக நல்லா பெருசாக இருந்ததுங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குது ரோஸுன்றதுனால தான் உங்களுக்கு வந்து இது ஒரு வீடியோவாக எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவாக எடுத்துங்க. ஏன்னா லட்சுமி சிஸ்டர் நர்சரி போனீங்கன்னா ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது அவங்களுக்கு வேண்டிய இந்த வீடியோங்க. பாருங்க எவ்வளோ இன்டோர் பிளான்ட்டும் நிறைய இருந்ததுங்க அங்கே. இப்போ பழச்செடி இருக்குது, இன்டோர் பிளான்ட் இருக்குது, அப்படி நிறைய, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா வித்தியாசமான பிளான்ட்டுங்க இருந்தது. நான் ஒவ்வொரு நர்சரிக்கு போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க கிடைக்கிது. இது வந்து வேறு நர்சரி நான் போயிருந்தேங்க இன்றைக்கி. போன வீடியோவில் ஒரு நர்சரி கார்டன் பொண்ணு ஒன்று போட்டிருப்போங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நர்சரி கார்டன், இது வந்து வேறங்க. இதுவுமே சத்திக்குள்ளே இருக்கிற நர்சரி கார்டன் தாங்க. இதுவும் வேறு நர்சரி, அது வேறு நர்சரிங்க. இது பாருங்கள் என்ன அழகாக இருக்குது இந்த செடி. இதெல்லாம் இன்டோர் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. பன்னீர் ரோஸ்னால் கொத்து கொத்தான பூக்கள் வைக்கிற ரோஸ் இருந்ததுங்க வெரைட்டி. இப்போ வந்து பன்னீர் ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வைக்கிற ரோஸுங்கள்லாம் இப்போ வந்திருக்குதுங்க. அந்த அளவுக்கு ரோஸ் வந்து வெரைட்டிங்க நல்லா கொண்டு வந்திருக்குறாங்க இந்த முறை. பாருங்க வெள்ளை அலரி, பிளான்ட்டுங்க நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. இந்த சித்திரை மாதத்துலேயும் பிளான்ட்டுங்களை பார்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா ஆரோக்கியமாக தெரிஞ்சதுங்க பிளான்ட்டு. மனசுக்கு வந்து ஒரு மன நிறைவுன்னே சொல்லலாங்க. இந்த நர்சரி போனால் மட்டும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஆர்வம் ஆகிடுதுங்க மனசுக்குள்ளே. இந்த கலாக்கா செடிலாம் கூட இருந்ததுங்க. இந்த மாதிரி நிறைய பழச்செடியினுடைய வெரைட்டியும் வச்சுருந்தாங்க. நான் என்னென்ன பழச்செடி வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் கடைசியில் காட்டுறேங்க. அப்புறம் இந்த செடிகள் நான் நடவு செய்கிறதும் உங்களுக்கு வந்து தனி வீடியோவாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வருங்க. புதன்கிழமை அறுவடை வீடியோ வருங்க. அதனால் வியாழக்கிழமை கொடுப்பேங்க. இந்த பழச்செடி நடுறது, பூச்செடி நடுறது எதுக்கு அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, மண்கலவை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். மண்கலவை வந்து நீங்கள் சரியாக கொடுத்தீங்கன்னா செடி கரெக்டாக வளருன்றதுக்கு வேண்டி தான் அந்த மண்கலவை வீடியோ நான் கொடுக்குறேங்க. ஏன்னா நிறைய மாடித்தோட்டம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் இந்த மண்கலவை வீடியோவும் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதனால் வியாழக்கிழமை மண்கலவை வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ட்ராகன் ஃப்ரூட்டும் வாங்கியிருக்கிறேங்க. அதாவது ஏற்கனவே நான் வச்சுருக்கிற ட்ராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா அது என்ன கலருன்னு சொல்லி காய் வச்சா பார்க்கலான்னு பார்த்தா அது காயே வைக்க மாட்டேன்துங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இன்னொரு ட்ராகன் ஃப்ரூட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. அதாவது பிங்க் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க, நான் என்னென்ன செடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல வந்து ஒரு ஸ்ட்ராபெரி வாங்கியிருக்கேங்க. 2 செடி ஸ்ட்ராபெரி வாங்கியிருக்கிறேங்க. ஒன்று காய் வச்சுருக்குது, ஒன்று இப்போ தான் இளஞ்செடிங்க. நல்லா ஹெல்த்தியாக இருந்தது, காயோடு இருந்ததுங்க. சரி வாங்கிட்டு வந்தேங்க. ரெண்டாவது வந்து ரோஸ்மெரிங்க. இது வந்து எண்ணெய் தேங்காய் எண்ணெய் காய வைக்கும் போது நம்ம கொஞ்சம் கிள்ளி போட்டு காய வச்சோம்னா முடி வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. சரி பார்க்கலாம், அதையும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ரோஸ்மெரி ஒன்று வாங்கியிருக்கிறேங்க. இது ஆனால் நல்லா வாசங்க, சரியான ரோஸ் வாட்டர் கெட்டுச்சுங்க. அந்த அளவுக்கு நல்ல வாசங்க. அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ரோஸுங்க. நல்லா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரு பெருசாக இருந்ததுங்க. அதனால சரி ஏற்கனவே நான் ரெட் ரோஸ் வச்சுருந்தது வந்து பட்டு போயிடுச்சுங்க. அதனால தான் சரி இன்னொரு செடி வாங்கிட்டு வந்தேங்க. நிறைய ரோஸ் செடி வாங்கி வச்சுட்டே இருக்கிறேங்க. அது குறிப்பிட்ட நாள் தாங்க நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் பட்டு போயிடுதுங்க. அதனால் அடிக்கடிக்கு வாங்கி வச்சுட்டே இருக்கிற வேலை தாங்க எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது எப்படி சொல்கிறதுன்னா பிங்க்குங்க, டார்க் பிங்க்கு, அந்த ஒயலட் கலர் மாதிரி கொஞ்சம் ஒயலட்டுக்கும் சேருங்க, பிங்க்குக்கும் சேரும், அந்த மாதிரி ரோஸுங்க இது. இது வந்து நான் வீட்டில் வச்சுருக்கிற இன்டோர் பிளான்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி பூ வைக்குங்க இது. அதாவது எட்டுக்கால் பூச்சி மாதிரி இருக்குங்க அந்த பூவினுடைய டிசைனே. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் மாதிரிங்க, எல்லோவும் பிங்க்கும் கலந்த மாதிரிங்க, டபுள் கலருங்க இது, டபுள் கலர் ரோஸு. இது பார்த்திங்கன்னா லைட் பிங்க்குங்க, லைட் பிங்க் கலர் ரோஸுங்க இது. நல்லா ரோஸ் நல்லா ஹெல்த்தியாக இருந்தது, நல்லா பெருசாக இருக்குதுன்றதுனால சரி வாங்கிட்டு வந்தேங்க. இதுவுமே நான் வச்சுருக்குறேங்க. சரி அது இப்போ பட்டு போன மாதிரியே இருக்குதுங்க. அதனால தான் சரி இன்னொரு செடி வாங்கிட்டு வந்தேங்க. இது பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து எல்லோவும் ரெட்டும் கலந்த மாதிரிங்க. இதுவும் டபுள் கலர் ரோஸ் தாங்க. நல்லா கோல்டு கலர் மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் சூப்பராக இருக்குதுங்க இந்த ரோஸு. இதுவுமே எனக்கு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் தாங்க. நானும் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்க்கல, அதனால தான் சரி வாங்கிட்டு வந்தேங்க. இன்றைக்கி நான் வந்து வெரைட்டியான ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. இது ஒன்று, அப்புறம் double colour yellow colour rose ஒன்று. இது ரெண்டுமே நான் வந்து இப்போ புதுசாக ட்ரை வச்சுருக்குறேங்க. இதுக்கு முன்னே நான் வச்சது கிடையாதுங்க இந்த ரோஸை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸுங்க. அதாவது வெயிலில் இருந்துச்சுன்னா கலர் மாறுங்க. அந்த மாதிரி பாருங்கள் எப்படி இது மாறி இருக்குது. இது எல்லோசியாக தான் இருக்குது, ஆனால் பாருங்கள் எப்படி ரெட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் மாறி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி டபுள் கலருங்க இதுவுமே பட்டன் ரோஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை முல்லை, காக்கனா மல்லி இதெல்லாம் கட்டும் போது நடு நடுவில் வச்சு கட்டுறதுக்கு நல்லாயிருக்குன்ட்டு ஒரு பட்டன் ரோஸ் வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா லைட்டு ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கி கலர் மாதிரிங்க. இதுவும் நான் வெரைட்டியான இப்போ தாங்க இதை பார்க்குறேன், அதனால் இது வாங்கிட்டு வந்தேங்க. இந்த ரோஸ் உண்மையிலே எனக்கு இதை பிடிச்சதுனால தாங்க நான் ரோஸ் செடியை இன்றைக்கி வாங்கினேன். இதை தாங்க ஃபஸ்ட்டு பார்த்தேன் நான். அப்புறம் எல்லோ கலர் ரோஸுங்க. நிறைய மொக்கு வச்சுருந்ததுங்க. சரி ஒன்று வாங்கலான்னு வாங்கினேங்க. எல்லோ கலர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் நிறைய வாங்கி வச்சுட்டேங்க. அதை மட்டும் என்னால் கொண்டு வர முடியுதுங்க. டக்கு டக்குன்னு பட்டு போயிடுதுங்க. சரி பார்க்கலான்னு வாங்கி வச்சுருக்குறேங்க. ஏன்னா எனக்கு எல்லோ கலர்னால் ரொம்ப பிடிக்குங்க கலர் ரோஸு. இதுவும் பார்த்திங்கன்னா டபுள் கலர் இல்லைங்க, ட்ரிபிள் கலருங்க இந்த ரோஸு. இதுவும் பட்டன் ரோஸ் தாங்க. ஆனால் நல்லா இருக்குது ரோஸுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. இதுவும் ஒரு புதுமையான வெரைட்டி தாங்க. இது கொத்து கொத்தாக மொக்கு வைக்குங்க இந்த ரோஸு. இது ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருந்த அந்த செடி தாங்க. நல்லா நிறைய ரோஸ் வச்சுதுங்க. அப்புறம் தான் பட்டு போயிடுச்சுங்க. ஒரு ரோஸ் செடி பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தாங்க அது நல்லா பூ வைக்கிது. அதுக்கப்புறம் தானாகவே பட்டு போயிடுதுங்க. அந்த மாதிரி இது இந்த முறை எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வளர்த்துற யானைக்காது அழகு பிளான்ட்டுங்க. அதாவது இந்த இலை பார்த்திங்கன்னா யானைக்காது மாதிரியே இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிங்க இது.
இது எல்லா இடத்துலையும் நான் வச்சுருப்பேங்க. நான் வீட்டில் வச்சுருக்கிற செடியும் உங்களுக்கு வந்து சேர்த்து காட்டுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கத்தாழைன்னு சொல்லுவாங்க. அதாவது பாம்பு டிசைனில் இருக்கிறதுனால இதுக்கு அந்த பேருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நிறைய நல்ல ஆக்சிஜன் நம்மளுக்கு வந்து தரக்கூடிய பிளான்ட்டுங்க. வீட்டுக்குள்ளே வச்சா நல்ல ஒரு ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு கிடைக்காத போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல ஆக்சிஜன், சுத்தமான ஆக்சிஜன் நம்மளுக்கு கொடுக்குங்க இது. அதனால் வீட்டில் வச்சுருக்குறேங்க. இது வீட்டில் வச்சாலும் நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால் வச்சுருக்குறேங்க. இப்போ மணி பிளான்ட் எப்படி வீட்டில் வச்சா நல்லதுன்றாங்களோ அந்த மாதிரி இதுவுமே நல்லதுன்னு சொல்கிறதுனால இதையும் நான் வச்சுருக்குறேங்க. பழச்செடி என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ரோஸ் செடி பார்த்திங்கன்னா ஒரு 9 கலர் வாங்கியிருக்கிறேங்க, 9 செடி. இது பார்த்திங்கன்னா தாய்லாந்து கொய்யாங்க. ஏற்கனவே கொய்யா ஒரு 2-3 வெரைட்டி வச்சுருக்குறேங்க. சரி தாய்லாந்து கொய்யா அப்படின்னதுனால சரி இது ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. கொய்யா செடி பொறுத்த வரைக்கும் மாடி தோட்டத்தில் நிறைய காய் வைக்க போகிறது இல்லைங்க. அது கொஞ்சம் காய் தாங்க வைக்கிது. அதனால் ஒரு 4-5 செடி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு தேவைக்கேற்ப காய் வைக்குமேன்றதுக்கு தாங்க நான் கொய்யா செடி அதிகமாக வைக்கிறேன். ஏன்னா பழங்களில் அதிக சத்து உள்ள காய் பார்த்திங்கன்னா கொய்யாங்க. அதனால தான் நான் கொய்யாவை அதிகமாக வைக்கிறேங்க. இது வந்து பீட்ரூட் கொய்யாங்க. இது ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. பீட்ரூட் கொய்யாலேயும் அதிக சத்து நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்கங்க. அதனால் சரி இதுவும் ஒன்று வாங்கி வைக்கலான்ட்டு இது ஒரு செடி வாங்கி வந்தேங்க. பழச்செடிலாம் பார்த்திங்கன்னா 230 ரூபாங்க. 230, 250 அந்த ரெண்டு ரேஞ்சில் இருக்குதுங்க. அதாவது செடி ஹைட்டாக இருந்தால் 250ங்க. செடி கொஞ்சம் கொல்லியாக இருந்தால் 230 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இதுதான் பிங்க் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு வாங்கிட்டு வந்திருக்குறேங்க. பார்க்கலாம் இதுவாவது காய் வைக்கிதா பார்க்கலான்ட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. இப்போதைக்கு என்னுடைய நர்சரியில் நான் வாங்கிட்டு வந்த செடிங்கள்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டுங்க. உங்களுக்கு நடுறதையும் உங்களுக்கு வீடியோ காட்டுறேங்க. அடுத்த வீடியோ புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.